அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரிசல்ட் விட்டு ஃபைனல் செலெக்ஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டே விட்டு ஒரு வருட காலம் வந்து காத்திருப்புக்கு பின்னாடி வந்து எப்போது இந்த யூஜிடிஆர்பியில் செலக்ட் ஆன பிடி அசிஸ்டண்ட், அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் கிடைக்க போகுதுன்றதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை மட்டும்தான் நம்ம வந்து கொடுப்போம். அதே மாதிரி வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொடுப்போம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது வந்து பிடி பிடி அசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடிய அந்த UGTRB நடந்த பின்னாடி, அதாவது அந்த ஃபைனல் லிஸ்ட்டு வந்த பின்னாடி தான் உங்களுக்கு வந்து எஸ்ஜிடிக்கான எக்ஸாமே வந்து நடந்திருக்கும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த எஸ்ஜிடியில் வந்து அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கீ ஆன்சர் விட்டதே கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதம் கழித்து தான் வந்து விட்டாங்க. விட்டுட்டு ஃபைனல் ரிசல்ட் விட்டுட்டு அதுக்கு பின்னாடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது போஸ்டிங்கே போட்டாங்க. ஏடிடபிள்யூ, அதாவது ஆதி திராவிடர் வெல்ஃபேர் போஸ்டிங் வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க எல்லாமே போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வந்து ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் இதுவும் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அவங்களும் போய் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் பெண்டிங் இருக்கிறது அந்த பிஎம்கே ஆகட்டும், அவங்களுக்கும் வந்து அன்றைக்கி வந்து எல்லாமே முடிஞ்சிச்சு, இன்னும் ஆர்டர் பெண்டிங். அதே மாதிரி வந்து சென்னை கார்ப்பரேஷன் டி இதெல்லாம் வந்து பெண்டிங் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் ஒரு வருடத்திற்கு முன்பே, அதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஃபைனல் லிஸ்ட் விட்டாச்சு. எது யூஜிடிஆர்பியோட லிஸ்ட்டு வந்து விட்டாச்சு. லிஸ்ட்டு விட்டுட்டும் இன்றைக்கும் இன்னைக்கு இன்றைய அளவுக்கும் வந்து யாருக்குமே வந்து போஸ்டிங் வந்து அதில் வந்து போடலை. எப்போ போடுவாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சரியான தகவல்கள் வந்து இதுவரையும் வந்து தெரியாமல் வந்து இருந்தது. காரணம் வந்து ஒரு சில அந்த கேசஸ், ஓகேங்களா? ஸோ அந்த வழக்கு காரணமாக தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளி போச்சு. அந்த டூ பர்சன்டேஜ் ஜூனியர் அசிஸ்டண்ட்டோட அந்த டூ பர்சன்டேஜ் கேஸ் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தான் ரிவ்யூ போயிருக்காங்கன்றது எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த டூ பர்சன்டேஜ் கேஸ் முடிஞ்சு அவங்களுக்கு வந்து அதாவது வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களாகவும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களாகவும் அவங்களுக்கு வந்து அந்த பதவி உயர்வு வந்து கொடுத்துட்டாங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வெகு விரைவில் வந்து அந்த பிடி கவுன்சிலிங் வந்து இருக்குன்றது எந்த மாறு மாறு மாறுபட்ட கருத்துக்களும் வந்து கிடையாது. ஓகேங்களா? இந்த கோர்ட் இஷ்யூஸும் வந்து விரைவில் வந்து முடிஞ்சிடும். அதில் வந்து எந்த எந்த டவுட்டுமே வந்து யாருக்கும் வேண்டாம். ஏன்னா மேக்ஸிமம் இந்த ஜூலை ஃபிஃப்டீன்குள்ளேயே அந்த இஷ்யூஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து முடிஞ்சிடும். அந்த ரிவ்யூ போயிருக்கிறதெல்லாம் வந்து முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு எப்போ அந்த UGTRB ஆல்ரெடி வந்து UGTRB வந்து செலக்ட் ஆகி அந்த லிஸ்ட்டில் வந்து இருக்காங்க இல்லைங்களா? அந்த லி லிஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்தவங்களுக்கு எப்போ போஸ்டிங் வந்து இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஜிடி கூட செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடத்துனாங்க. யாருக்கு? ஏடிடபிள்யூ ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆல்ரெடி ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கான அந்த பொது மாறுதல் கலந்தாய்வு, அந்த பொது மாறுதல் கலந்தாய்வு வந்து முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வந்து ஏடிடபிள்யூவில் இப்போ செலக்ட் ஆகிருக்கக்கூடிய அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு கூப்பிட்டு எஸ்ஜிடி கூப்பிட்டு கவுன்சிலிங் வச்சு மறுபடியும் ஒரு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து வச்சாங்க எழிலகத்தில். அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து வச்சு மார்னிங் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வச்சாங்க. வச்சுட்டு வந்து ஈவினிங்கே வந்து ஆர்டர்ஸ் வந்து இஷ்யூ பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அதே மாதிரி தான். ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டுவெண்ட்டி த்ரீ வந்து கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து காலதாமதமாக ஆகிட்டே இருந்தது. டுவெண்ட்டி ஃபோர் கூப்பிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஈவினிங் தான் ஆர்டர் வந்து கொடுக்குறாங்க. அடுத்த நாள் தான் வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து போயிட்டு வந்து எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும், அதாவது வந்து ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், அதே மாதிரி வந்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், ஓகேங்களா, ஏடிடபிள்யூ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் வந்து கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா கவுன்சிலிங் நடந்தால் உடனே வந்து ப்ரொமோஷன், ஐ மீன் வந்து புது அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து இருக்குன்றது யாருக்கும் எந்த மாற்று கருத்துக்களும் வந்து கிடையாது. ஸோ இதுவரையும் பிடிக்கான கவுன்சிலிங் வந்து நடக்காமே இருந்துச்சு. ஓகேங்களா? பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு ஆல்ரெடி ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு வந்து நடக்காமே இருந்துச்சு. இப்போ தான் சற்று நேரத்திற்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா பொது மாறுதல் கலந்தாய்வுக்கான அட்டவணையை வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இது பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இது வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கான பொது மாறுதல் கலந்தாய்வுக்கான அட்டவணை. ஓகேங்களா? அதாவது வந்து அந்த டைம் டேபிள். ஓகேங்களா? ஸோ இந்த அட்டவணைப்படி தான் பொது மாறுதல் கலந்தாய்வு வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த பொது மாறுதல் கலந்தாய்வு வந்து எப்போ தொடங்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அந்த அப்ளிகேஷன் போடக்கூடிய அந்த ப்ராசஸ் எல்லாமே இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து முதன்மை கல்வி அலுவலர் வந்து ஒப்புதல் கொடுப்பாங்க. இன்றைக்கி இன்றைக்கோட முடிஞ்சிருச்சு. அந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கான டேட் வந்து இன்றைக்கோட முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இருபத்தஞ்சி, நாளை நாளை மறுநாள் சிஓ வந்து அப்ரூவல் கொடுத்த உடனே அந்த சீனியாரிட்டி லிஸ்ட்டோட சேர்த்து அந்த முறையீடுகள் எதுனா இருந்துச்சுன்னா அது வந்து சனிக்கிழமைக்குள்ளே செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இறுதி முன்னுரிமை பட்டியல் வந்து என்றைக்கு விட்றாங்க அப்படின்னா வந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து இறுதி முன்னுரிமை பட்டியல் வந்து விட போகிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து லைனாக வந்து நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹைஸ்கூல் ஹெச்எம்ஸ்க்கு வந்து நடக்கும். அதுக்கடுத்து ஹைஸ்கூல் ஹெச்எம்ஸ்க்கு வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து நடக்கும், உள் மாவட்டத்தில் நடக்கும். அதுக்கடுத்து மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து நடக்கும். அதே மாதிரி வந்து அதுக்கடுத்து டெப்ளாய்மெண்ட்டு, இந்த பிடி டெப்ளாய்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷமும் வந்து டெப்ளாய்மெண்ட் இல்லைன்னு நாங்கள் நினச்சோம். அதை வந்து நம்ம எல்லாம் நினச்சோம் நிறைய பேர். ஆனால் இந்த வருஷமும் வந்து டெப்ளாய்மெண்ட் வந்து இருக்குது. டெப்ளாய்மெண்ட்னா என்ன அர்த்தம் என்னென்னா, ஒரு ஸ்கூலில் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரெண்டு இங்கிலீஷ் வந்து இருக்காங்க, ஆனால் ஒன்று தான் தேவைன்னா அந்த ஒரு இங்கிலீஷை தூக்கி மீதி இருக்கக்கூடிய ஒரு இங்கிலீஷை தூக்கி ஸ்கூலில் எங்கேயாவது டீச்சர்ஸ் இல்லாத ஸ்கூலில் வந்து போட்டுருவாங்க. ஸோ அந்த போடக்கூடிய பணியிடமானது புதிதாக வரக்கூடியவங்களுக்கான காலி பணியிடம். ஒரு சில நேரத்தில் அது கூடுதல் தேவையுள்ள பணியிடம், நீடட் வேகன்சிஸும் வந்து அதில் வந்து காட்டுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீடட் வேகன்சிஸ் வந்து எடுத்துட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக போஸ்டிங் போடுறவங்களுக்கு வந்து பாரு உதாரணத்துக்கு ஃபார் எக்ஸாம்பிள் தேனி மாவட்டத்தில் தேனியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூலில், தேனி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ அந்த ஒரு வேக்கண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த உபரி ஆசிரியர்கள் யாராவது ஒருத்தர் எடுத்துட்டாங்கன்னா அங்கே வந்து வேக்கண்ட் வந்து யாருக்குமே காட்டப்பட மாட்டாது. ஓகேங்களா? வேக்கண்ட்டு இதே தேனி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீடட் போஸ்ட் வந்து இருக்குன்னு வைங்களேன். பக்கத்தில் வந்து ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூலில் ஒரு நீடட் இருக்குன்னா இந்த நீடடை வந்து எடுத்துட்டாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய இந்த ஹையர் செகண்டரியில் இருக்கக்கூடிய வேக்கண்ட் அப்படியே இருக்கும். இது புதுசாக வந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து அப்படியே கிடச்சிரும். ஓகேங்களா? அதை வந்து போஸ்டிங் வந்து வரக்கூடிய புதுசாக வரவங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஸோ நீடட் வந்து எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஸோ அதனால தான் இந்த பிடி டெப்ளாய்மெண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து நடக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து எல்லாமே வந்து நடக்குது. அது அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் வந்து என்னென்னா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இங்கே வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பிடி அசிஸ்டன்ட்னு சொல்லக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து இன் அதாவது வந்து வித்தின் டிஸ்ட்ரிக்ட் வந்து நடக்குது. அதாவது வந்து ஒரு மாவட்டத்திற்குள்ளே வந்து நடக்குது. ஸோ அப்பயே தெரிஞ்சிடும் எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்கும் அப்படின்றது. நம்ம நிச்சயமாக இந்த கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குன்றத ஒரு வீடியோவை வந்து போட்டுருவோம். ஏன்னா இந்த அதாவது வந்து வித்தின் டிஸ்ட்ரிக் அதே மாதிரி இன்டர் டிஸ்ட்ரிக் இது ரெண்டுமே வந்து முடிஞ்சிருச்சுன்னா மாவட்ட வாரியாக எங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குதுன்றதை நம்ம வந்து நிச்சயமாக வந்து பார்த்துடலாம். அதில் வந்து எந்த மாற்றமும் வந்து கிடையாது. ஓகேங்களா? இப்பயும் வந்து பார்த்திங்கன்னா சவுத் அதாவது சவுத் டிஸ்ட்ரிக்ஸில் வந்து எந்த வேக்கண்ட்டும் வந்து கிடையாது. அதாவது நீங்கள் வந்து நாமக்கலுக்கு கீழே போயிட்டீங்கன்னாவே நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இங்கெல்லாம் எந்த வேக்கண்ட்டுமே வந்து கிடையாது. எந்த சப்ஜெக்ட்டுக்கும் வந்து வேக்கண்ட் வந்து மேக்ஸிமம் வந்து கிடையாது. ஓகேங்களா? மற்ற டிஸ்ட்ரிக்ஸில் தான் அந்த வேகன்சிஸ் வந்து வந்து வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் வந்து கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பன்னெண்டு இந்த ரெண்டு டேட்டில் வந்து நடந்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதினாலுலேருந்து பத்தொம்போது வரலையும் கவுன்சிலிங் வந்து இல்லை. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா கல்வி வளர்ச்சினால அந்த கல்வி வளர்ச்சி வாரமாக அந்த வாரத்தை வந்து கொண்டாடுவாங்க. அதனால் வந்து கவுன்சிலிங் வந்து இல்லை. ஸோ கடைசியாக மறுபடியும் வந்து கவுன்சிலிங் வந்து எப்போ இருக்குன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி அஞ்சு வரையும் வந்து இருக்குது. ஸோ இருபத்தி அஞ்சு வரையும் முடிஞ்சிருச்சுன்னா இருபத்தி ஆறில் இருபத்தஞ்சி நைட்டே வந்து எங்கெங்கெல்லாம் வேகன்சி இருக்குன்றது தெரிஞ்சிடும். ஸோ இருபத்தி ஆறுக்கு மேலே அதாவது வந்து ஜூலை லாஸ்ட் வீக்கில் எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக இப்போ வந்து செலக்ட் ஆகிருக்கக்கூடிய அந்த யூஜிடிஆர்பியில் செலக்ட் ஆன அத்தனை கேண்டிடேட்டுக்கும் நியமனங்கள் வந்து நூறு சதவீதம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுடைய பணி நியமனங்கள் யூஜிடிஆர்பிக்கான பணி நியமனங்கள் வந்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம். பழைய வீடியோ கூட நீங்கள் பாருங்கள், அதில் வந்து க சொல்லியிருப்போம். ஜூலை லாஸ்ட் வீக், அதாவது ஜூலை மிடில் இருக்கும்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் ஜூலை லாஸ்ட் வீக் அனைவருக்கும் நிச்சயமாக பணி நியமனம் வந்து உண்டு. இதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஸோ இது வந்து தள்ளி போனாலும் நிச்சயமாக இந்த ஜூலை லாஸ்ட் வீக்குள்ளே நிச்சயமாக வந்து கிடைக்கும். தைரியமாக இருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.